பாவம் பூமாரி, போனோம்னா அடிக்கடி போன் போடுங்கன்னு சொன்னா. போன் போடுற மாதிரியே இருக்கு. எப்ப பாரு அனிதா கூடவே இருக்கால. நைட்டும் தூங்கவே விடல. 2 மணி வரை பேசி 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 நம்மளையும் தூங்க விடல, அவளும் தூங்கல. ச்சே, பாவம் பூமாரி, கண்டிப்பா நீ சாப்பிட்டுருக்க மாட்டா. மைண்ட் அப்செட்டா தான் இருப்பா. நீ கிளம்பியே ஆகணும். அப்பா வேற கால் போட்டே இருக்காரு. அனிதா எதையாவது சொல்லி பொய்ய கிளம்பிட வேண்டியதான். கடவுளே, அனிதாக்கு சீக்கிரமே கல்யாணம் நடக்கணும். அவளுக்கு பிடிச்ச பையனா இருக்கணும். முன்னாடி கூட சொல்லியிருக்கல, அவங்க ரிலேட்டிவ் யாரோ என் பக்கத்தாலே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான், என்னதான் கல்யாணம் பண்ணுவேன்னா சொல்றான். விக்ரம் நீ தான் அவனை என்னன்னு கேட்கணும்னு நம்ம காலேஜ் டேஸ்ல சொல்லியிருக்கா. நம்ம கூட அந்த பையனை ஒருக்க வார்ன் பண்ணிருக்கோமே. அந்த பையனுக்கு கண்டிப்பா கல்யாணம் முடிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்க்கலாமே பேசாம. அவங்க அம்மாட்ட எப்படியாவது அந்த பையனோட நம்பர் வாங்கி அவனை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு அனிதாவையும் அந்த பையனையும் கனெக்ட் பண்ணி விடணும். ரெண்டு பேரும் பேசி புரிஞ்சுக்கிற மாதிரி பண்ணணும். கரெக்ட். யாரோ எவரோ தெரியாதவங்கள கல்யாணம் பண்ணி அனிதா இருக்கிறத விட சொந்தத்திலே எல்லாம் தெரிஞ்ச அந்த பையன், அதுவும் அனிதாவை ரொம்ப விரும்புற பையன், அவளை கல்யாணம் பண்ணா கண்டிப்பா அனிதா லைஃப் நல்லா இருக்கும். அதுக்கு அந்த பையனுக்கு கண்டிப்பா கல்யாணம் ஆகாம இருக்கணுமே. இந்த 2 வருஷத்துல கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தா நம்மளே கல்யாணம் பண்ணிட்டோம். அப்படி இருக்கும்போது இவன் அந்த பையனை பார்த்தாலும் எரிஞ்சு விழுவா, கடுப்பாவா. அந்த பையன் எப்படி கல்யாணம் பண்ணாம இருப்பான்? கடவுள் புண்ணியத்துல ஒருவேளை கல்யாணம் ஆகாம இருந்தா நமக்கு நல்லது தானே. விடக்கூடாது. இன்னைக்கு ஆண்டிட்டு அந்த பையனை பத்தி டீட்டெயில் கேட்கறோம், ஃபோன் நம்பர் வாங்குறோம், ஈவினிங்கே போய் பேசுறோம். அனிதா பாவம், அவளை இப்படி விட்டுறக்கூடாது. கூடி சீக்கிரம் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதான் நம்ம அவளுக்கு பண்ற பெரிய பிராயச்சித்தம். அந்த பையனை எப்படியாவது மீட் பண்ணி அந்த பையன்கிட்ட அனிதாவை பத்தி பேசணும். அனிதாவும் அந்த பையனும் எதிர்பாராத விதமா மீட் பண்ற மாதிரி சந்தர்ப்பத்தை கிரியேட் பண்ணணும். இதை எப்படியாவது நம்ம செஞ்சேதான் ஆகணும்.
அட யார் இவன்? என்ன மாதிரி இல்ல விக்ரம். தாத்தா மாதிரி ஷர்ட்லாம் போட்டு எப்ப பாரு ஒரு கார்னர்ல மொபைலும் கையுமாவே நிக்கிறான். யார்ட்டையாவது பேசவும் மாட்டேதான், மொபைலை பார்த்துட்டே யோசிச்சுட்டு இருக்கான். வர வர ரொம்ப சோகமாயிட்டானே. எதுக்கு இவன் சோகமா இருக்கான்? நம்ம தான் உயிர் பொழைச்சு வந்துட்டோமே, நம்ம பொழைச்சு வந்துட்டோம் சோகமா இருக்கானா? என்ன காரணத்துல இவன் சோகமா இருக்கான்னு கண்டுபிடிச்சே ஆகணும். விக்ரம், விக்ரம், கூப்பிட கூப்பிட காது கேக்குதா பாரு. டேய் விக்ரம்.
ஏய் என்னடி காது கிட்ட வந்து கத்துற? என்ன அனிதா?
டேய் உனக்கு அப்படி என்னடா பிரச்சனை? எப்ப பாரு சோகமாவே நிக்கிறேன். உன் மொபைல கையை வச்சுட்டு நான் இப்படி உயிரோடு பொழைச்சு வந்ததுக்கு நீ என் கையே பிடிச்சுக்கிட்டு அப்படி ரொமான்ஸா பார்த்துட்டு அங்க இங்கேயும் தெரியணும். அதை விட்டுக்கிட்டு எப்ப பாரு அங்க இங்கேயுமா நின்னுட்டு ஒரு தாத்தா ஷர்ட்டையும் போட்டுட்டு, டேய் தயவு செஞ்சு இந்த ஷர்ட்ஸ் எல்லாம் போடாதடா, நல்லாவே இல்ல, 40-50 வயசான கிழவ மாதிரி இருக்கேன்.
ஏய் என்னடி ஷர்ட் போடுறது என்ன பிரச்சனை? எப்பவும் டிஷர்ட் போட்டுட்டு இருக்க முடியுமா? அது இல்லாம நம்ம காலேஜ் படிக்கும் போது கொஞ்சம் பந்தாவா கலக்கலா இருக்கணுங்கிறதுக்காக கலர்ஃபுல்லா பண்ணிருந்தோம். இப்போ அப்படி இல்ல, காலேஜ் முடிஞ்சு நம்ம இப்போ ஒரு பொறுப்பான பையனா இருக்கேன். அப்படி இருக்கும்போது டிஷர்ட்லாம் எனக்கு செட் ஆகாது. போடுவேன் எப்பமாவது வெளியே போகும்போது, மற்றபடி கேஷுவல் ட்ரெஸ் தான்.
டேய் இந்த கர்மம் தானே எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்றேன்ல. ப்ளீஸ் விக்ரம், நம்ம கல்யாணம் ஆகாத வரையாது கொஞ்சம் டி ஷர்ட்லாம் போட்டு கொஞ்சம் யூத் லுக்ல இருடா. இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. காலேஜ் படிக்கும்போது யோசிச்சு பாரு, நீ என்னெல்லாம் என்ன சொல்லிருக்க, அந்த மாதிரி நான் நடந்துக்கல. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் தான் போடணும், இந்த மாதிரி ஷர்ட்ஸ் தான் போடணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி சாப்பிடணும், இப்படி சாப்பிடணும், அங்க போகணும், இங்க போகணும், எல்லாம் நான் கேட்க தானே செஞ்சேன். இப்ப நான் சொல்றதை நீ கேளு. முதல் இந்த ஷர்ட்ஸ் என்னையோட லாஸ்டா இருக்கணும். இனி நீ என்ன பார்க்க வரும்போது டி ஷர்ட் போட்டு தான் வரணும். இல்ல மகனே உனக்கு இருக்கு.
சரி அனிது, அது அப்புறம் பாத்துக்கலாம். என்ன குங்குமமும் கையுமா வந்திருக்க, புடவையெல்லாம் கட்டிட்டு இருக்க, எதுவும் கோயிலுக்கு எதுவும் போறியா?
இல்லடா, உனக்கு தான் புடவை கட்டினா ரொம்ப பிடிக்குமே, அதான் பார்த்து பார்த்து மொத மொத மங்களகரமா மஞ்சள் கலர்ல இருக்கட்டும்னு கட்டினேன். இந்த புடவை நான் எப்படி இருக்கேன்? அழகா இருக்கேனா? கோயில் போலாம்டா. சரி சரி, இந்த குங்குமத்தை என் உச்சியில வச்சு விடு. டேய், குங்குமம் தானடா கொண்டு வந்திருக்கேன், அதுக்கு எதுக்கு இப்படி ஓவர் ரியாக்ட் பண்றேன்? நான் என்னமோ மஞ்சள் கயிறு கொண்டு வந்து என் கழுத்துல தாலி எப்பவுமே கட்டுன்னு சொன்ன மாதிரில இருக்கு உன்னோட லுக்கு. விக்ரம், நமக்கு எப்பவும் மனசால கல்யாணம் ஆகிட்டு அப்படிதானே? இப்போதைக்கு இந்த குங்குமத்தை நான் உச்சியில வச்சு விடு. கல்யாணம் ஆனா மட்டும்தான் குங்குமம் வைக்கணும் இல்ல, ஒரு பொண்ணு ஒரு மாம்பளைய மனசால பர்சனா நினைச்சாலே குங்குமம் வச்சுக்கலாம், அதுல எந்த தப்பும் இல்ல. நமக்கு தான் கூடிய சீக்கிரம் கல்யாணம் ஆக போதே. உன் கையால தாலி கட்டணும், உன் கையால மெட்டி போடணும், பொட்டு வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குடா. இது மொத ஆசை. குங்குமம் வச்சு விடு. வச்சு விடுடா உச்சியில.
என்ன நினைச்சு சொல்ற? விளையாடாத. எது இதுல விளையாடணும்னு ஒரு லிமிட் இருக்கு. நீ விளையாடாத, குங்குமத்தை கொண்டு அங்க போய். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் ஒரு பொண்ணு ஒரு புருஷன் கையால குங்குமத்தை வச்சிருந்தோம், மெட்டி போட்டுருந்தோம், தாலி கயிறு கட்டிக்கிறதும். யாரும் எந்த நேரமும் வச்சுக்கலாம்னா கல்யாணம் தான் எதுக்கு? இல்ல அனிது, நீ அங்க கொண்டு போய், இப்ப வேணாம்.
ஏன் விக்ரம் எப்ப பாரு ஏதோ பறி கொடுத்த மாதிரியே நிக்கிறேன்? நான் உயிரோடு வந்து உனக்கு சந்தோஷமாவே இல்லையா? உன்னோட ரியாக்ஷனே எனக்கு பிடிக்கல. நீ நடந்துக்கிற விதம் எல்லாமே வித்தியாசமா இருக்கு. என் விக்ரம் இப்பெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. நான் எது சொன்னாலும் கேட்பான், எனக்காக உயிரையும் கொடுப்பான், எப்பவும் ஜாலியா இருப்பான், அவனை சுத்தி இருக்கிறவங்க ஜாலியா வச்சுப்பான். ஆனா நீ இப்ப அப்படிலாம் இல்ல, ரொம்ப வித்தியாசமா தெரியுத. எது சொன்னாலும் வேண்டாம், அப்புறம் பாத்துக்கலாம், நாளைக்கு பாத்துக்கலாம்னு சொல்றேன். ப்ளீஸ் விக்ரம், குங்குமம் தானடா கேக்குறேன், உச்சியில மட்டும் வச்சு விடு, யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
ஐயோ கடவுளே, குங்குமத்தை வைன்னு சொல்றான். இப்ப குங்குமத்தை இவ பேச்ச கேட்டு வச்சுட்டோம். வீட்டுக்கு போகும்போது தாலியும் கட்டி விடு, யாருக்கும் தெரியாம இருக்கட்டும், நம்ம அப்புறம் ஊரறிய உலகம் அறிய கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லுவான். விக்ரம் ஒத்துக்காத, எதையாவது சொல்லி சமாளிச்சிரு. போட்டு நம்ம மனசார நம்ம பூமாரிக்கு தான் வச்சோம், அது தவிர வேற யாருக்கும் நம்ம கையில பொட்டு வைக்க கூடாது. அவதான் அவன் பொண்டாட்டி. வேண்டாம் விக்ரம், உன்னை குழப்ப பாக்குறா, குழம்பிடாத. அனித்துமா, தயவு செஞ்சு விளையாட்டு கூட இப்படிலாம் பேசாத. இந்த உலகத்துல நீ உயிரோடி வந்தது யாரு சந்தோஷப்படுவாங்களோ இல்லையோ தெரியல, நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். நான் விரும்பின ஒரு இதயம் மறுபடியும் உயிரோடி பாப்பேன்னு நினைக்காத ஒரு இதயம் உயிரோடி வந்துட்டுனா அது எவ்வளவு பெரிய விஷயம். இதெல்லாம் சொல்ல போனா காலேஜ் படிக்கும் போதுனா கொண்டாடி இருப்பேன். இப்போ காலேஜ் படிக்கல இல்ல, அப்போ நமக்கு இருந்த மெச்சூர்ட் வேற, இப்ப இருக்கிற மெச்சூர்ட் வேற. நமக்கு ஒவ்வொரு வருஷம் போக போக வயசு கூடிட்டே போகுது, குறையல. அதுக்கு தக்கன பக்குவமும் மெச்சூர்டும் நம்ம வந்தே ஆகணும். அப்ப இருந்தேன்னா நமக்கு எந்த கவலையும் கிடையாது, படிக்கணும் கூட கவலை கிடையாது, நல்லா சுத்தணும், சாப்பிடணும், என்ஜாய் பண்ணணும், அதான் காலேஜ் லைஃப். இப்போ அப்படி இல்லடி. அது இல்லாம அப்பா என்ன நம்பி கம்பெனியை ரன் பண்ண கொடுத்துருக்காரு. அப்பா இப்ப ஆபீஸ்ல போறது இல்ல, நான் தான் போறது, எல்லாம் பாத்துக்கிறது நான் தான். எல்லா பொறுப்பையும் என்கிட்ட கொடுத்துருக்காரு. நான் இப்படி உதவித்தனமா இருந்தா எப்படி? அதான் ஆபீஸ பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன், மத்தபடி ஒண்ணும் இல்ல.
இங்க பாரு அனிது, பொண்ணுங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் கால்ல மெட்டி போடுறது, தாலி போட்டுக்கிறது, நெத்தியில ஊரடிய பொட்டு வைக்கிறது, இவதான் என் பொண்டாட்டின்னு. அதெல்லாம் கல்யாணம் அன்னைக்கு பண்ணாதான் நல்லா இருக்கும். அது ஒரு சூப்பர் மூமெண்டா இருக்கும். அதை விட்டுட்டு கண்ட இடத்துல வச்சு கண்ட நேரத்துல போட்டு வைக்கிறது, தாலி கட்டுறது, கால்ல மெட்டி போடுறதுலாம் கூடாது, சரியா? ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அத மாதிரி இவ்வளவு நாள் பொறுத்துட்டேல, இன்னும் ஒரு மாசமோ 2 மாசமோ கல்யாணம் நடக்க போகுது. அது வரை நீ வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
டேய், நீ யாரா இப்படிலாம் பேசுற? எவ்வளவு தத்துவமா அழகா பேசுற, நம்பவே முடியலடா. கொஞ்ச நாள் தான் ஆச்சு உன்னை பார்க்காம, அது கடையில உனக்குள்ள இவ்வளவு சேஞ்சஸா? நம்பவே முடியல போ. மா பூ வாங்கம்மா, பூவு முழம் 40 ரூபா தான். வாங்கம்மா பூவு, பூவு மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, கதம்பூ, மல்லிகைப்பூ. பூமாரி, ஏன் பூமாரி நேத்து இருந்தே ஒரு டல்லாவே இருக்கேன், ஒரு சிரிப்பு சந்தோஷமே இல்லையே. வந்த நாள் கூட நல்லா ஜாலியா சந்தோஷமா கலகலன்னு இருந்தேன். நேற்று சாயந்தரத்துல இருந்தே இல்லையே. ஏன் விக்ரம் கூட இல்லைனா? வருவாருடி, எப்பவும் புருஷன் கூடயே இருக்கும்னு நினைக்க முடியுமா? அவளுக்கும் வேலை சொல்லி இருக்கும்ல, எங்க போயிட போறாரு? அவன் புருஷன் இன்னைக்கு வந்துருவாரு. வந்தவொடனே பத்திரமா முன்னால முடிஞ்சு வச்சுக்க. என்ன
போ பொன்னி, அப்படிலாம் இல்ல, என்னவோ தெரியல, மனசுக்குள்ள ஒரு கஷ்டமாவே இருக்குது. விக்ரம் எப்பவும் போன் போடுவாரு, சாப்பிட்டியா என்னன்னு கேட்பாரு. ஆபீஸ் போனா கூட 11 மணிக்குள்ள போன் போடுவாரு. ஜூஸ் எதுவும் போட்டு குடிச்சியா, என்ன பண்ற, என்ன சமையல் அப்படின்னு ஏதாவது கிண்டலா பேசிட்டு இருப்பாரு. நேற்று போனதுல இருந்து போனே போடல. அது இல்லாம ராத்திரி போட்டாரு, ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் பொண்ணி பேசினேன். அதுக்கடையில போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டு. பக்கத்துல யாரோ பேசின மாதிரி சத்தம் கேட்டு உடனே சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டு. அதுக்கப்புறம் அப்புறம் போனே போடல. காலையில எழுந்திரிச்சு இவ்வளவு நேரம் ஆகுது, ஒரு போன் கூட ஒரு போடல. அதாங்க என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரியலையா, மனசுக்குள்ள ஒரு மாதிரியா இருக்கு. கார் வேற அப்புறம் ஃபாஸ்டா ஓட்டுவாரு. அதான் எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல, மனசுல என்னெல்லாமோ ஓடுது.
ஏய் வருத்தப்படாதடி, நேத்து மத்தியானம் வர மனுஷன் இருந்திருக்காரு, ராத்திரி போய் போன் போட்டிருக்காரு, சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கும், சார்ஜ் இருந்திருக்காரு, வெளியிடம் வேற. அது இல்லாம ஏதோ ஆஸ்பத்திரிக்கு தானே போயிருக்காருன்னாரு, ஆஸ்பத்திரியில இருந்திருப்பாரு, சார்ஜர் என்ன கொண்டுட்டா போவாரு, போன் போட்டிருக்க முடியாது. இன்னைக்கு எதுவும் போன் போடுவாரு பாரு, இல்ல போன் மிஸ் ஆயிருக்கலாம். எவ்வளவோ இது இருக்கு, ஆம்பளைங்க வீட்டை விட்டு வெளியே போனா 1000 காரணம் இருக்கு. இதுக்கெல்லாம் நம்ம போன் பண்ணே வருத்தப்பட்டு இருந்தா எப்படி? எப்பவும் போல இரி, நீ வேணா பாரேன், விக்ரம் நீ சாயந்தரத்துக்குள்ள வந்துருவாரு.
இல்ல பொன்னி, அவர் ரொம்ப நல்லவர் தான். அப்புறம் நான் சந்தேகம்லாம் படல, மனசு போன் போடலையேன்ட்டு தான் வருத்தமா இருக்குது. நாங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு அந்யோன்யமா நல்ல ஒரு புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்துட்டு இருக்கோம். எப்ப பாரு போன் பண்ணி பேசிட்டே இருப்பாரா, பக்கத்துல இருக்கலே போன் போடுவாரு. மாடியில படுத்திருப்பாரா, ஞாயிற்றுக்கிழமை நான் கீழே கிச்சன்ல கறி ஆக்கிட்டு இருப்பேன். போன் போட்டு ஏய் மேல வடின்னு நான் கூப்பிடுவாரு. அப்படி இருக்கும்போது வெளியூர் போயிட்டு போன் போடலையா, மனசுக்கு ஒரு மாதிரி பாரமா இருக்கு. அவர் வர்றது வரை நான் இப்படித்தான் இருப்பேன். நீ என்ன சொன்னாலும் என் மனசு கேட்காது. போ.
பூமாரி, எனக்கு சத்தியமா ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. நீ சந்தோஷமா இருக்க, இதே எனக்கு போதும். எத்தனை நாள் நான் தூங்காம இருந்திருப்பேன் தெரியுமா? முன்னாடி டைவர்ஸ் கட்டு அப்படி இப்படின்னா சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு இருந்தியே. கடவுளே, இவளுக்கு நல்ல புத்தி வந்துடாதா அப்படிலாம் நினைச்சேன். பரவாயில்ல, நல்லா அந்யோன்யமா இருக்கீங்க. இதாண்டி வேணும் வாழ்க்கைக்கு. புருஷன் முண்டாட்டி நல்லா அந்யோன்யமா ஒத்துமையா ஒருத்தங்க ஒருத்தங்க புரிஞ்சுக்கிட்டு அன்பை பகிர்ந்துட்டாலே போதும், வாழ்க்கை சொர்க்கமா இருக்கும். வீட்டுக்கு போயிட்டு என் போன்ல இருந்து வேணா ஒருக்க போன் போட்டு பாக்கேன். நான் போட்டா தம்பி எடுக்காம இருக்க மாட்டாரு. என்ன அதுட்டு கேக்குறேன் என்ன? பூவு பூவு மல்லி கதம்பம் கனகாமரம் பிச்சி ரோஜா பூ பூ வாங்கலையாம்மா? பூவு கோயிலுக்கு போறீங்க, பூ வாங்கிட்டு போங்கம்மா. சுமங்கலி பொண்ணுங்க பூ வச்சுட்டு கோயிலுக்கு போனா நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏ பாட்டி, பூ எவ்வளவு? மல்லிகைப்பூ ஒரு முழம் எவ்வளவு? பிச்சி பூ எவ்வளவு? ஏம்மா, மல்லிகைப்பூ ஒரு முழம் 60 ரூபா, பிச்சி பூ ஒரு முழம் 50 ரூபா. ரோஜா பூ கூட ரெண்டு வச்சு தரேன். எத்தனை முழம் வேணுமா? அடேங்க அப்பா, என்ன விலை சொல்லுங்க பாட்டி? ஒரு முழம் 60 ரூபாயா மல்லிகைப்பூ? பிச்சி பூ 50 ரூபாயா? 100 பூவே 70 ரூபா தானே. அதை வாங்கி நம்ம கட்டினோம்னா தாராளம் வீட்டுல 3 பேர் வைக்கலாமே. ஒரு முழத்துக்கு இவ்வளவு சொல்லுதே பாட்டி. ஒரு முழம் 40 ரூபா வச்சு கூட, 2 முழம். இல்ல பாப்பா, நீ சொல்ல சரிதான். 100 பூ 70 ரூபானாலும் எங்களுக்கு கெட்டு கூலிலாம் இருக்கலாமா? ஒரு ஆள்கிட்ட பூ கட்டி கொடுத்தானே நாங்க வாங்கிட்டு வரோம். சும்மா கட்டி கொடுப்பாங்களா? அவளுக்கும் துட்டு கொடுத்தானே வாங்கிட்டு வரணும். அதுக்கெல்லாம் சேர்த்தான் தை விற்கும். வேணா ஒரு முழம் 55 ரூபா வச்சு போட்டுக்கியேன். காலையில இருந்தே வெயில்ல உட்காந்துருக்கேன். கூட 2 முழம் வாங்கிக்கமா. 100 ரூபாய்க்கு கணக்கு பண்ணி போட்டுட்டா? சரி சரி இருக்கட்டும். ஒரு முழம் 60 ரூபானே கொடு. பாவம், நீயும் வெயில்ல உட்காந்துருக்க இல்ல. 2 100 ரூபாய்க்கு கணக்கு பண்ணி போடப்போ. என்ன பொண்ணி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? உன் அண்ணனுக்கு கல்யாணம் ஊரெல்லாம் உங்க அப்பா லெட்டர் கொடுத்துட்டு இருக்காரு. கல்யாணத்துக்குலாம் போலியாகும்? போகணும் பூசாரி ஐயா, கல்யாணத்துக்கு தானே போக முடியும். கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி போகணும். என்ன பூமாரி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? எதுவும் விசேஷமோ? அம்மா வீட்டுல தங்கி ரெஸ்ட் எடுக்க வந்திருக்கியா? இந்த கிழடு கிட்டைகளுக்கு ஒரு வேலையே இல்ல பூமாரி. கல்யாணம் ஆனா உடனே அம்மா வீட்டுல வந்து நின்னா குழந்தை எதுவும் உண்டாயிருக்காளான்னு கேட்பாங்க. இல்ல புருஷன் அடிச்சு விரட்டிட்டானாக்கும் இவ பேசுற வாய்க்கும் கேட்பாளுக. என்னத்த சொல்லி சமாளிக்க போ. அப்படிலாம் இல்ல, சும்மா தான் வந்திருக்கா. ஆமா, அவளுக்கு முன்னா கல்யாணம் ஆனா நீயே சும்மா தான் இருக்க. பிறகு அவ எப்படி இருப்பா? சரி சரி, சாமியை கொண்டுட்டு வீடு வச்சு யாருங்க. பூசாரி ஐயா, விக்ரம் பூமாரி அவங்க பேருக்கு அர்ச்சனை கொடுத்து பண்ணிருங்க. கடவுளே, என் விக்ரம் இவ்வளவு நாள்ல என்கிட்ட ஒரு நாள் கூட பேசாம இருந்ததுல. வெளியே எங்க போனாலும் எனக்கு ஃபோன் பண்ணிட்டு தான் போவாரு. இங்க போயிட்டேன், இங்க வந்துட்டேன், கிளம்பிட்டேன் பாரு. நேத்துல இருந்து அவர் ஒழுங்காவே ஃபோன் பேசல. மனசுக்குள்ள என்னமோ ஒரு மாதிரி ஒரு பதட்டமாவே இருக்கு. என்ன ஏதுன்னு சொல்ல தெரியல. அவர் இன்னைக்கு வந்துடணும், போன் போட்டுறணும், அவர்கிட்ட நான் பேசணும், அவரு சேஃபா வீடு வந்து சேர்ந்துடணும். நீ தான் கடவுளை எதுக்கு பொறுத்தோனே. கடவுளே, எல்லாரும் நல்லா இருக்கணும், என் குடும்பமும் நல்லா இருக்கணும்.
சரிங்க பூசாரி ஐயா, அப்ப போயிட்டு வரோம். கல்யாணத்துக்கு வந்துருங்க அண்ணன் கல்யாணத்துக்கு. ஏய், கொட்டையை ஒழுங்கா பிடிக்கேன, வேலு முகத்திலே சொல்லுன்னு விழுது. கொட்டை பிடிக்கலன்னு ஒண்ணு வேலைக்கு போட்டிருக்கு, அது கூட செய்ய தெரியல. சரிங்க மேடம், ஒழுங்கா தான் மேடம் பிடிச்சிட்டு இருந்தேன். இங்க ஒரு செடியும் கொடியுமா இருக்கா, அதுல கொடை சிக்குச்சு, அதான் மேடம் கை விட்டுட்டேன். இன்னும் சாரி மேடம், ஒழுங்கா பிடிக்கிறேன். ஏய், அந்த ஒரு கிழவி இருக்கா பாரு, அவள்கிட்ட போய் இங்க சந்திரா வீடு எங்க இருக்குன்னு கேட்டுட்டு வா. ஆமா, இந்த பொம்பளை யாரு? பார்க்கவே அழகா சினிமா நடிகை மாதிரி இருக்காள. ஆனா இவளை எங்கேயோ பாத்திருக்கோம், யாருன்னு தெரியலையே. நம்ம வீட்டு வாசல்ல இருந்து வெறிக்க வெறிக்க பாத்துட்டு நிக்கியா, யாரா இருக்கும்? தெரிஞ்ச மாமா வேற தோணுது. சரி கேட்டுருவோம், அவ்வளவு தானே. ஏமா யாரு ஊருக்கு புதுசா நீங்க? என் வீட்டு வாசல்ல இருந்து வெறிக்க வெறிக்க பாத்துட்டே இருக்கீங்களே, யாருக்கு சொந்தக்காரங்க? யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? ஏய் சொல்லுடி, என்ன பத்தி. என்ன பத்தி நானே சொன்னா நல்லவா இருக்கும். சொல்லு, கழுவி கேக்குறல்ல. பாட்டியம்மா, இவங்க வேற யாரும் கிடையாது, இவங்களுக்கு இதே ஊர் தான். ராஜராஜேஸ்வரி இவங்க பேரு. இந்த ஊர்ல தானே இருந்தாங்க இதுக்கு முன்னாடி, கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கல்ல, அதான் பாட்டியம்மா லாட்டரியில கூட 25 கோடி விழுந்துச்சே. அட ராசம், நம்ம ராசம்ல ஏன் ஆளே அடையாளம் மாறி போனீங்க? யாரோ எவரோ நினைச்சேன், சினிமா நடிகை மாதிரி ஆகி போனேன். லாட்டரி அடிச்சாலும் அடிச்சு ஆளு உருவமே மாறி போனீங்க. இங்க இருக்கிறது வேற கிழிஞ்ச புடவையும் கட்டி 3 வேளை சாப்பாடும் இல்லாம ஒவ்வொரு வீடா சாப்பாடு கேட்பேன், ஊர்ல இருக்கா கஞ்சி இருக்கா கறி இருக்கான்னு. இப்ப பாரு ஆளு எப்படி ஆகி போன பத்தியா? இதுதான் மேல இருக்கும் கீழே வருவான், கீழே இருக்கும் மேல வருவான்னு சொல்லுது போல. கொடை பிடிக்க கூட ஆள் வச்சிருக்கியே. தேவையில்லாத பேச்ச வேண்டாம். இங்க சந்திரா வீடு எங்க இருக்குன்னு சொல்லுங்க, அவளை பார்த்தே ஆகணும். அவங்க குடும்பம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் துரோகம் பண்ணல, அவளை பார்த்து நாக்கு புடுங்காம 4 கேள்வி கேட்டே ஆகணும். அதுக்காக தான் இந்த ஊருக்கே நான் வந்திருக்கேன். எம்மா கடவுளே, இவன் நம்மள தேடி அலைஞ்சிட்டு இருக்கா. எம்மா லாட்டி அடிச்சு இந்த ஊரை விட்டே போயிட்டாளே, அப்படியே போயிருவான்ல பார்த்தோம், மறுபடியும் வந்துட்டாளே. கடவுளே, எனக்கு எங்க போவேன், என்ன சொல்லுவேன்? எம்மா இவள்கிட்ட நிக்க முடியாதே, பணம் காசு இல்லையே நேரத்துலயே அந்த ஆட்டம் ஆடுவா. இப்ப நகை நட்டு பணம் காசு ஓடி நிக்கா, கொடை வேற வச்சு ஒரு ஆளை வேலைக்கு போட்டிருக்கா, நம்ம சும்மா விடுவாளா? எம்மா வீட்டுக்கு ஓடிடுவோம். ஏ ராசம், சந்திரா எதுக்கு தேடுதே? உனக்கும் சந்திராவுக்கும் ஒத்தே வராத. உன் வீடாவ புடுங்கிக்கிட்டேன்னு மண்ணு வாரி சாவம் போட்டுட்டுல போன இந்த ஊரை விட்டு போவேல. ஆமா, வயிற்றுக்கும் வாய்க்கும் இல்லாம நான் கஷ்டப்படும் போது அந்த நேரத்துல கூட என் வீட்டை புடுங்கி அதுல வாழுன்னு நினைச்சவதானே அவ. அவளை சும்மா நான் விடவே மாட்டேன். இந்த ஊருக்கு வந்தது அவளை ஒரு கை பாக்கணுங்கிறதுக்காகத்தான். சரி விடு ராசம், என்ன செய்ய, சொந்தத்துக்குள்ள தானே, நீர் அடிச்சு நீர் விலகுமா? வீடு அங்கதான் இருக்கு. என்ன செய்ய, அந்த நேரம் அவளுக்கும் புத்தி இல்லாம போச்சு, உனக்கும் புத்தி இப்படி ஆகி போச்சு. இப்ப கடவுள் முத்திய புண்ணியத்துல நல்லா தானே இருக்க, விடு. பகைய பகையன்னு வளர்த்தா வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். பகைய அந்த நேரமே வெட்டி சாச்சிடணும். இந்தா நேர போய் சோத்தாங்கை பக்கம் திரும்பினேன்னா 4வது வீடு, நல்ல பெரிய வீடா இருக்கும். அடைச்சு போட்டே தான் இருப்பா. ஆத்தாள் மவளும் இருக்குது இல்ல, அதான் அடைச்சு போட்டு இருப்பா. போய் என்னன்னு போய் பார்த்து பேசுங்க.
ஐயய்ய, இது என்னது முடி தாடியில நரைச்சு போச்சு. 2 நாள் தான் நம்ம கண்ணாடி பார்க்கல, அதுக்குள்ள நமக்குள்ள இவ்வளவு சேஞ்சஸா? ஷோ, இப்பதான் புரியுது நேத்து ஏன் மேல தெரு கருப்பாயி நம்ம ஒரு மாதிரியா பார்த்துட்டு உள்ள ஓடுனான்னு. முடி நரைச்சு போச்சே, வயசாயிட்டுலாம் நினைப்பா. எப்படியாவது டை வாங்கி அடிச்சே ஆகணும். டேய் ராஜமாணிக்கம், நீ என்னைக்கு இளமதாண்டா உடலால என்ன செய்ய, இந்த முடி நரைச்சு போய் தான் நம்ம கிளம்ப மாதிரி காமிக்கி. முதல்ல போய் டைய வாங்கிட்டு வந்துடணும்.
வீடு வா வாங்குது, காடு போப்போங்குது. இந்த வயசுல இந்த கிழவனுக்கு டை ஒண்ணுதான் குறை. அட நல்ல வேளை வந்துட்ட. ஆமா பைத்தியத்துக்கு இப்ப தானே போனேன், அதுக்குள்ள வந்துட்டேன். சரி ஏதோ மறந்துருப்பியா இருக்கும். இங்க பாரு சந்திரா, மாமனுக்கு மண்டையெல்லாம் நரைச்சு போச்சு. இப்படி இருந்தா எப்படி? எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு. நீ வெளியே போனா எனக்கு போய் டை வாங்கிட்டு வரியாமா? யோ மனுஷா, அறிவு இருக்கா? சமஞ்ச பிள்ளைய வீட்டுல வச்சுக்கிட்டு டை அடிக்கும் அதை அடிக்கும் கூத்தடிச்சுட்டா இருக்க. வயசு பத்தாது, டை பூச்சிக்கிட்டு டை பூச்சிக்கிட்டு. இங்க ராசம் இருக்கல்ல, அதான் ஐயா முன்னாடி நம்ம வீட்டுல வேலை பார்த்துக்கிட்டே கிடந்தா. அவ வீடம் வெளியே வாங்கணும் பத்தியா? அவன் சொந்தக்காரி. அவ 25 கோடி லாட்டில் அடிச்சிருக்காமா. ஆளே பக்கம் வித்தியாசமா இருக்கா. நம்ம வீட தான் அங்க விசாரிச்சுக்கிட்டு இருந்தா. அதான் பயந்து ஓடியாந்துட்டேன். வீட கேட்டு வந்துருவாளோ இன்னும் தெரியலையே.
என்ன சொல்லுற? அவ எதுக்கு இங்க வந்தா? ஐயோ, அவளை ஏமாத்தி தானே நம்ம இடமா வாங்கணும். அந்த இடத்த வித்து தானே இந்த வீட்டை வாங்கணும். ஐயோ, ஆடிடுவாள. ஒண்ணு இல்லாத நேரத்தையும் நம்ம அந்த பாடுபடுத்தினா வீடு எழுதி தந்தால லேசுல. அவளை எழுதி தரதுக்கு என்னெல்லாம் ஐஸ் வச்சு சாக்கு வச்சு இந்த வீடு எழுதி வாங்கணும். இப்ப மறுபடியும் எதுக்கு வந்திருக்கா? அதான் 25 கோடி அடிச்சிட்டலாம், அப்படியே ஒளிஞ்சு போக வேண்டியதுதானே. எம்மா, எனக்கு பயமால இருக்கு. மறுபடியும் நம்ம பழைய வீட்டுக்கு தான் போகணும் போல இருக்க.
வீட்டுல யாரு இருக்கீங்க? உங்களை ராஜா மேடம் பார்க்க வந்திருக்காங்க. உள்ள வரலாமா? இவன் ஒரு பயந்தாங்கோழி. இவனையும் கட்டி நான் வச்சு மேய்க்கனே. ஊர்ல உலகத்துல உள்ள பொம்பளைகிட்ட பல்ல பல்ல கஞ்சி பேசுவான். வீட்டுக்கு ஒருத்தவங்க வராங்கன்னு எப்படி ஓடுவான் பாரு. ஷோ, நான் எப்படி சமாளிக்க எவ்வளவு? யாருங்க? ஆ வாங்க. ஏய் சுதா, நான் யாரு, எப்பேற்பட்டவா, எவ்வளவு வசதி இருக்கு, என்ன ஏதுன்னு சொல்லிக் கொடு. அப்பதான் தெரியும். மறந்துருப்பாங்கல்ல செஞ்ச துரோகமும் கொஞ்சமா. மேடம், இவங்கதான் ராஜராஜேஸ்வரி, உங்களோட சொந்தக்காரங்க. இவங்களுக்கு 25 கோடி லாட்டரியில விழுந்திருக்கு. வீடு, காரு, பங்களா அப்படின்னு ரொம்ப செட்டில் ஆயிட்டாங்க. இருந்தாலும் சொந்தக்காரங்க இந்த ஊர்ல இருக்காங்களே அப்படின்னு பார்க்க வந்தாங்க. இப்ப புரிஞ்சதா மேடம் யாருன்னு? சந்திரா, இப்போ காரியம் முக்கியம் இல்ல, வீரியம் தான் முக்கியம். இவ எப்படி நம்ம மேல கோவத்தோட தான் வந்திருக்கா. நம்மளும் கோவத்தை காமிச்சோன்னு ஏன் இன்னும் நம்ம கேவலப்படுத்தி போடுவா. ஏன்னா பணம் காசு இருக்க விட்ட இவ சொல்லதான் இப்ப ஊர் உலகம் கேட்கும். அதனால அழுது தொழுது இவளை எப்படியாவது நம்ம மனசை மாத்தி விட்டுருவோம். அட நம்ம ராஜி, ஏ ராஜி, நீ ஏம்மா ஏம்மா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன்னை பத்தி எவ்வளவு நாளாச்சு. எங்க இருந்த ராஜி? எம்மா ராஜி, உன்னை தேடாத ஆள் இல்ல, நான் வேண்டாத கோயில் இல்ல. ராஜி, உன்னால பாத்திர மாட்டோமா வச்சிட மாட்டோமான்னு. எம்மா இன்னைக்கு அந்த கடவுள் உன்னை என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருக்காரு. ராஜி எப்படிமா இருக்க? எப்படி இருக்க?